வணக்கம் மக்களே, நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா சித்தலூர் அங்காளம்மன் கோவில் தான் இருக்கோம். பங்குனி மாதம் இந்த ஊஞ்சல் உற்சவம் வந்து நடைபெறுகிறது. ஊஞ்சல் தாலாட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்குது. நீங்க யார் யாரெல்லாம் நம்மளுடைய சித்தலூர் அங்காளம்மன் கோவிலுக்கு இந்த ஊஞ்சல் உற்சவத்துக்கு வந்தீங்கன்னான்றது மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நாங்கள் பீளமேட்டில் இருந்து பெரியாயி கோயிலுக்கு வந்துக்கிறோம். மாதம் மாதம் அமாவாசை ஆனால் வருவோம் நாங்கள்.
ஜி அரியூர்லேருந்து வரேன். மாதம் மாதம் நிற்காம எப்பயுமே வந்துட்டு இருப்பேன்.
மாதம் மாதம் வரோம். போன மாதத்தோட இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கூட்டமாக இருக்கு. இதுக்கு மேலே கூட்டம் அதிகமாக இதுக்கு மேலே மாதம் மாதம் வரணும்னு தான் நான் இல்லை, இதுக்கு மேலே ரொம்ப கூட்டம் அதிகமாக வரும்.